அந்த எலெக்ஷன் கமிஷன் சார்பாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு எலெக்ஷன் கமிஷன் சார்பாக ஒரு முகாம் ஒன்று, சிறப்பு முகாம், பயிற்சி முகாம் மாதிரி ஒன்று. அப்போ நான், எங்கள் அண்ணன் செந்தில், எங்கள் அக்கா fathima farhanaலாம் ரொம்ப எதிர்பார்ப்பு பயங்கரமாக. நம்ம போய் அங்கே என்னென்ன மாதிரி கேள்விகளை எழுப்பணும், அங்கே போய் நம்ம எப்படிலாம் பேசணும், நம்மளுடைய எல்லா கேள்விகளுக்கும் விடையாக அந்த அந்த இது இருக்கும், அந்த முகாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கவனிப்பெல்லாம் பயங்கரமாக இருந்தது. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு என்னடா பயங்கரமாக கவனிக்கிறாங்கன்னு நாங்கள் நோட்ஸ்லாம் எழுதிட்டு போனோம். பார்த்தா 2 நாட்கள் நடந்த அந்த முகாமில் முதல் நாள் மதியத்துக்கு மேலே கொஸ்டின் ஆன்சர் செஷன் சொல்லி சொன்னாங்க. அதில் முழுக்க முழுக்க naam tamilar katchi மட்டும்தான் கேள்வியே கேட்டது. naam tamilar katchi சார்பாக எழுப்பப்பட்ட எந்த கேள்விக்கும் பதிலே இல்லை. கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க எதுக்குடா இந்த முகாம் போட்டிருக்கீங்க, எதுக்கு தாங்க இந்த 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 எதுக்கு இது பண்ணியிருக்கீங்க, நாங்கள் சென்னையிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து நாங்கள் செலவு பண்ணிட்டு வந்திருக்கோம், நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம்னு கேட்டால் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது எப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்களாம். ஃபார்ம் 6 எதுக்கு, 6A எதுக்கு, பிஎல்ஏன்னா என்ன, பிஎல்ஏ 1னா என்ன, பிஎல்ஏ 2னா என்னன்னு சொல்லி தராங்க. நினச்சிட்டாங்க, சரி அவங்க சொல்லியும் தப்பு இல்லை, இதுவும் தெரியாமல் எத்தனையோ கட்சிகள் இருந்துட்டு தானே இருக்குது, அதே மாதிரி naam tamilar katchiன்னு நினச்சிட்டாங்க போல. அவங்கெல்லாம் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்கறதே எப்படி அப்படின்னு அங்கே வந்து உட்காந்து அவ்வளோ சீரியஸாக பார்த்துட்டு இருக்காங்க. ஃபார்ம் கூட ஃபில் பண்ண தெரியாதா, இதுக்காகவா நம்ம சென்னையிலேருந்து டெல்லி வந்தோம் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியோட அந்த அன்னைக்கு முதல் நாள் அன்னைக்கு மாலையில் வந்து நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நாளைக்கு எங்களுக்கு உறுதியாக கொஸ்டின் ஆன்சர் செஷன் வைக்கணும் அப்படின்னு சொன்னப்போ, சரிங்க நாளைக்கு காலையில் ஒரு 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 வியூ மாதிரி கூட்டிகிட்டு போகிறோம், முடிஞ்சதுக்கப்புறம் உறுதியாக கொஸ்டின் ஆன்சர் செஷன் நாங்கள் அந்த அன்னைக்கு காலையில் 9 மணிக்கு அந்த அன்னைக்கு நாங்கள் கலந்துக்கிட்டுக்கான சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி விட்டாங்க. கொஸ்டின் ஆன்சர் செஷனே வைக்கல. naam tamilar katchi Tamil Nadu சார்பாக இந்த எலெக்ஷன் கமிஷன் நடத்தக்கூடிய அந்த முகாமில் என்னென்ன செய்யணும்னு வந்த அந்த பயிற்சியாளர்களை திணறடிச்சது. அதில் எங்கள் அண்ணன் இசைமதிவாணன் ஒரு கேள்வியை கேட்டார், இறந்தவர்களுடைய பெயரே ஏன் இன்னும் பட்டியலிருந்து நீக்கல, இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு கேட்டப்போ அவங்க எந்த கேள்விக்குமே பதில் இல்லை. கடைசியில் எதுக்கு தான் நடக்குதுன்னு பார்த்தா இதுக்கு தான் நடக்குது போல. SIRன்னு ஒன்று கொண்டு வந்து இது வெறும் ஃபார்ம் ஃபில்லிங் தானே, இந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணு, இந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுன்னு என்ன ஒரு கொடுமை பாருங்க. எங்கள் ஊர்ல எல்லாம் இப்போ என்ன கேட்கலாம், எங்கள் அப்பா கேட்கலாம், எங்கள் தாத்தாக்கெல்லாம் கேட்குறாங்க. எங்கே போய் எங்கள் தாத்தாலாம் இறந்து எத்தனையோ வருஷம் ஆச்சு, குழியில புதைச்சிருக்கிற குழியில போய் தோண்டி தான் எழுப்பி கேட்கணும், அந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. அப்போ நடந்தது என்ன, அந்த ஆதி காலத்தில் நடந்தது என்னன்னுலாம் கேட்குறாங்க. நாங்கள் உங்களை தப்பு சொல்லலை, நீங்கள் இதை ஏன் பண்ணுறீங்க, எதுக்கு பண்ணுறீங்கன்னு நாங்கள் கேட்கல. பண்ணியிருக்கலாம், எப்போ பண்ணியிருக்கலாம்னா நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே பண்ணியிருக்கலாம். ஆனால் அப்போ பண்ணல. நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே பண்ணியிருக்கலாம், பண்ணல. இப்போ 30 நாளில் பண்ணணுன்றாங்க. நீங்கள் பண்ணுறீங்க, நீங்கள் நல்லவங்கன்னு காமிக்க நினைக்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு நீங்களாம் இவ்வளவு நல்லவங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு மாதிரியான விஷயத்தை தான் பண்ணுறீங்க. ரெண்டாவது, அந்த பிஎல்ஓக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் பண்றது யாருன்னா, இந்த அங்கன்வாடியில் வேலை செய்கிறவங்க, தூய்மை பணியில் வேலை செய்கிறவங்க, ஸ்கூலில் வேலை செய்கிற பால்வாடி டீச்சர்ஸ். அங்கன்வாடியில் வேலை செய்கிறவங்களுக்கு முட்டாட்ட கணக்கே தெரியாது, எப்படி வாக்காளர் பட்டியல் கணக்கு தெரியும்? 2002ல இருந்து தான், அங்கிருந்து தான், இங்கிருந்து தான் கேட்குறீங்க. இதை செய்வதற்கு நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீங்கள் எப்போ செஞ்சிருக்கணும், என்ன மாதிரியான செஞ்சிருக்கணும்? ஆதார் கார்டை இணைங்க, ஆதார் கார்டு தான் எல்லாமே, உங்களை எல்லாத்தையுமே நாங்கள் ஆதார் கார்டு வச்சு தான் நாங்கள் இது பண்ணுவோம்னு சொன்னீங்க. உங்கள் டீட்டெயில்ஸ் முழுக்க ஆதார் கார்டில் தான் இருக்குன்னு அவ்வளவு பரபரப்பு உருவாக்கி அதில் எல்லாத்தையுமே இணைக்கிச்சிங்க. இப்போ ஆதார் கார்டை எடுத்துக்க மாட்டோம்னு சொல்கிறீங்க, வாக்காளர் அட்டை எடுத்துக்க மாட்டோம்னு சொல்கிறீங்க. என்ன மனநிலையில் இருக்கீங்கன்னே தெரியல. இன்னைக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு, இதுக்கு இந்த பணியாளர்கள் பிஎல்ஓக்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கடுமையான நெருக்கடி உருவாகுது. தினம் 3 மீட்டிங் போடுறீங்க, எப்படி நாங்கள் வந்து அதை எதிர்கொள்றது, எங்களுக்கு இது ரொம்ப நெருக்கடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த எலெக்ஷன் கமிஷன் சார்பாக வேலை செய்யக்கூடியவங்க எல்லாரும் எதிர்க்கிறாங்க. இது செய்வது தவறில்லை, ஆனால் எப்ப செய்யணும் எப்படி செய்யணும்னு இருக்கு. இது வெளிப்படையாக எதை காமிக்கிறதுனா, இத்தனை வருடங்களாக பாஜக குட்டிகரன் நடிச்சு தலைகீழாகத்தான் குதிப்பேன்னு குதிச்சப்ப கூட தமிழ்நாட்டு மக்கள் இந்த பாஜகவின் இந்த மதவாதத்தை ஏற்றுக்கொள்ளாம தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டே இருந்தது. அதனால இப்ப என்னன்னா, எல்லாரையும் வந்து வாக்காளர் பட்டியலில் இருந்து பீகார்காரங்கள் 50 பேர்த்த 1 லட்சம் பேர்த்தையோ ஒரு 50 லட்சம் பேர்த்தையோ சேர்த்துறது பிரச்சனை இல்லை. ஆனா இவங்களை வச்சுக்கிட்டே சேர்த்துனா திரும்பவும் இதே மாதிரி தான் வாக்காளர் பட்டியல் வரும். அதனால முதல்ல இங்க இருக்கிறவங்களெல்லாம் எடுத்தரணும்னு. ஏன்னா நம்ம மேல அவ்வளோ நம்பிக்கை. SIRல கேட்கக்கூடிய படிவங்களை ஃபில் பண்றதுக்கு நமக்கு அவ்வளோ முறையா இருக்கு. எங்க ஊர்லயே நடக்குதுங்க இந்த மாதிரி. இதெல்லாம் இருக்காங்க மாமா, இதெல்லாம் இருக்காங்க சித்தப்பான்னு கேட்டா இதெல்லாம் யார் பார்த்துட்டு இருக்கிறது, போ ஓட்டு வந்தா போறேன் இல்லைன்னா போறேன். வாக்கின் அருமை, வாக்கு எதுக்கு போடுறோம், நம்ம போடக்கூடிய வாக்கு எப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை உருவாக்க, எப்படிப்பட்ட ஒரு எதிர்வினையை உருவாக்குதுன்னு தெரியாமல் இந்த 70 ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவங்க செஞ்ச வெற்றி இத்தனை ஆண்டுகளாக தமிழ்நாட்டு மக்களுக்கு எதற்கு நம்ம வாக்கு செலுத்துறோம், வாக்கின் வலிமை என்னன்னு தெரியாம வச்சு இத்தனை வருஷமா வாக்கு வாங்கிட்டு இருக்காங்கல்ல, அதுதான் அவங்களின் வெற்றி. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய ஒரு படிப்பனையாக இருக்கும். இனிமேல் இந்த எலெக்ஷன் இந்த திருத்தம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் எத்தனை பேர்த்துக்கு, குறைஞ்சது 1 கோடி பேர்த்துக்கு வாக்கு இல்லாம ஆகும். திருப்பூர்ல இருந்து நீ ஏமா சென்னையில வந்து பேசுறேன்னு கேட்டா முக்காவாசி இந்திக்காரன் பீகார்காரன் எங்க ஊர்ல தான் இருக்கான், ஈரோட்ல, கோயம்புத்தூர்ல, திருப்பூர்ல தான் இருக்கான். கடுமையான பாதிப்பு எங்களுக்கு தான் வரும். திமுக அதிமுக எல்லாத்தையும் தூக்கிட்டு தாமரை திருப்பூர் தமிழ்நாட்டில் மலர்ந்துருமோன்ற பயத்துல தான் மக்கள் ஓடிட்டு இருக்காங்க. அதே பயம்தான் எங்களுக்கும். நீங்கள் யாராக வேணாலும் இருந்துக்கங்க, இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் அப்படிங்கிறது முறையாக நடக்கணும்னா இந்த தேர்தலில் இந்த அனைத்து கட்சிகளும், எதிர்கட்சி ஆளும் கட்சி, நீங்கள் உண்மையாகவே தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க நல்லது செய்யணும்னு நினைச்ச கட்சிகளாக இருந்தால், நல்லது செய்தவர்களாக இருந்தால், தமிழையும் தமிழ்நாட்டையும் நீங்கள் தான் தலை நிமிர வச்சன்னு சொல்றீங்கல்ல, உண்மையாகவே அது உண்மைனா நீங்கள் இந்த தேர்தலை இந்த அதிகார வர்க்கம் மத்திய அரசாங்கமும் இந்த எலெக்ஷன் கமிஷனும் சேர்ந்துட்டு செய்யற இந்த நாடகத்தை நான் சட்டமன்றத்தில் புறக்கணித்தால் மட்டும்தான் நாங்கள் அதை நம்புவோம். எங்களுக்கு தெரியும் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கு, ஆனால் மக்களுக்கு தெரியாதுல்ல. உங்களின் உண்மையான பிம்பங்கள் இதில் உடைக்கப்படும். ஒருவேளை ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் இதை எதிர்க்கவில்லை என்றால் தமிழ்நாடு முழுமைக்கும் நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை புறக்கணிப்பதற்கு மக்களிடம் சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த தேர்தலை புறக்கணிப்பதற்கான அனைத்து வேலைகளையும் இறங்கி அடிப்போம்னு சொல்லிக்கிட்டு விடைபெறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எலக்டோரல் ரோலை, அதாவது வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம், இதை நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறது. இதை முதல்ல எல்லாருக்குமே வாக்கு இல்லை அப்படிங்கிறது, யாருக்குமே வாக்கு இல்லைன்னு ஒரு பெரிய அச்ச சூழல் இங்கே உருவாச்சு. அதை தார்மீகமாக பொறுப்பெடுத்து அரசோ அரசு நிர்வாகமோ இல்லை இந்த எலெக்ஷன் கமிஷனோ யாருமே வந்து பொறுப்பெடுத்து பயப்படக்கூடிய விஷயம் இல்லைன்னு சொல்லலை. அப்படின்னா இதுலேருந்து நம்ம உணர வேண்டியது என்னன்னா, இது ஒரு பயப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இன்னைக்கு மாறி இருக்கிறது. அப்போ ஏன் இந்த SIR சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்னா, முன்னாடி ஒரு காலத்துல கள்ள ஓட்டு போடுவாங்க, இது நூதன முறையில ஓட்டு திருட்டு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், அரசியல் சாசனம் for the people, by the people, to the பீப்புள்னு சொல்லுது. இனிமேல் அப்படியெல்லாம் இல்லை, it is only for some people அப்படிங்கிறது தான் இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தம் நமக்கு வந்து பாடமா சொல்லுது. ஏற்கனவே டீலிமிட்டேஷன், GST, அதுக்கப்புறம் டிமானிட்டைசேஷன், இந்த எல்லா திட்டங்களும் எப்படி மண்ணா போச்சோ, அது எதுவுமே வந்து சக்சஸ்ஃபுல்லான ஒரு திட்டங்களாக இந்த மண்ணில் இல்லையோ, அப்படித்தான் SIRும் ஒரு தோல்வி திட்டம் அப்படிங்கிறத பீகார்னுடைய எலெக்ஷன் நமக்கு சொல்லியிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 81 லட்சம் வாக்காளர்களை அவர்கள் நீக்கி இருக்கிறார்கள். அதே மாதிரியான ஒரு கொடூரம் தமிழ்நாட்டிலும் ஏற்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏற்கனவே பலரும் பேசும்போது சொல்லியிருந்தாங்க, நாம வந்து 3 முறை அவர்கள் வந்தாலும் பிஎல்ஓஸும் அந்த பிஎல்ஏஸும் நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம இருக்கிறோம்னு பார்த்தாலும் கூட வெளிநாடுகளில் இருக்கவங்க இல்லை வீடுக்கு வேற வெவ்வேறு வீடுகளுக்கு மாறக்கூடியவர்கள், இவர்கள் எல்லோருக்குமே வந்து அந்த வாக்கு உரிமை என்பது கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. வாக்கு உரிமை என்பது நம்மளுடைய உச்சபட்ச அதிகாரம், நம்மளுடைய உச்சபட்ச உரிமை. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வாக்குரிமை நமக்கு கிடைச்சிருக்கு. பல போராட்டங்கள், பணக்காரங்க, பட்டம் பெற்றவங்க, இப்படி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இந்த வாக்குரிமை இருந்தது. பெண்களுக்கெல்லாம் வாக்குரிமையே இல்லாம இருந்தது. ஆனால் இப்போது அந்த அதே மாதிரி ஒரு சூழல் திருப்பியும் ஏற்படுவது போல, குறிப்பாக ஒரு தேர்தல், ஒரு மதம், ஒரு ரேஷன், ஒரே எலெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி நாட்டை வந்து பிளவுபடுத்துவதற்காக ஒற்றை மையம் என்கின்ற கோட்பாட்டில் SIR திணிச்சு NPRக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு வேலையை இவர்கள் வந்து NCRக்கு வேலை வகுக்கக்கூடிய ஒரு வேலையைத்தான் ஒன்றிய பாஜக அரசு உன்னுடைய கண் அசைவில் நடக்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையம் நமக்குள்ள திணிக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான செய்தியாக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி இதனை வந்து மேம்போக்காகலாம் எதிர்க்கல. அதையும் தாண்டி ஒரு முக்கியமான சிக்கல் இருக்கு, அடையாள சிக்கல். இப்போ 13 ஆவணங்கள் நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கும்போது 13வது ஆவணமாக பீகார்ல இருக்கிறவங்க வந்து இங்க வந்துட்டாங்க, புலம்பெயர்ந்துட்டாங்க அப்படின்னா பீகார்ல உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வாக்கு இருந்தது அப்படின்னா அதை காமித்து நீங்க வாக்கு பெற்றலாம் அப்படிங்கிற ஒரு திருத்தமும் இருக்கிறது. அப்போ நீங்க வேற ஒரு வட மாநிலத்தவருக்கு இங்க வாக்குரிமை கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு வட மாநிலத்தவருக்கு தமிழ்நாட்டு மக்களினுடைய உரிமை சிக்கல் எப்படி புரியும்? நீண்ட காலமாக இருக்கக்கூடிய காவிரி சிக்கலோ, முல்லை பெரியாறு ஆற்றினை சிக்கலோ, இல்ல நீட் போன்ற பிரச்சனைகளோ, கச்சத்தீவு போன்ற பிரச்சனைகளுக்கான தீர்வு இந்த மண்ணுல எப்போதுமே எட்டப்படாது அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிவகையை இன்னைக்கு பாஜக அரசு வலிந்து திணித்து கொண்டு இருக்கிறது. அதையும் தேர்தல் ஆணையம் வழியாக திணித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான செய்தி. நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள் ஒட்டுமொத்த மக்களுக்கும் விழிப்படைய செய்வதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் ஏற்படுத்தியிருக்கிறோம். எல்லோரும் இதை எதிர்க்கிறோம். இங்க இருக்கக்கூடிய திமுகவை நம்னா நம்மளால இதை முழுமையாக எதிர்க்க முடியாது அப்படிங்கறனால நாம் தமிழர் கட்சி களத்துல இறங்கி மக்களை அணிதிரட்டி அரசியல்படுத்தி அவர்களை போராட்டத்துக்கு தயார்படுத்திக்கிட்டு இருக்கோம். கட்டாயம் நாம் தமிழர் கட்சி இந்த SIR எதிர்க்கிறது. நீங்களும் மக்களும் இதை மக்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியின் உறவுகளும் மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.